அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவில் இணைந்த அதிமுக திமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் I R S அதிகாரி. தமிழக வெற்றிக் கழகத்தை நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கியுள்ளார். இது நடிகரால் தொடங்கப்பட்ட கட்சி. இதனால் இவர் மீதும் இந்த கட்சியின் மீதும் அதிக செல்வாக்கு உள்ளது. ஆனால் இந்த செல்வாக்கு தேர்தல் அரசியலுக்கு எடுபடாது. விஜய் அவர்களால் வெற்றி பெற்று ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாது. தொகுதிக்கு பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கியை பிரிக்க முடியும். எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது. ஏன் ஒரு தொகுதியில் வெற்றி பெறுவது கூட கடினம் என விஜயை கடுமையாக எதிர்த்து பேசியவர்கள் தொடர்ந்து இருந்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். இருந்தும் கூட தமிழக வெற்றி கழகத்தில் இணைய தொடர்ந்து அதிமுக திமுக என மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலர் விஜயோடும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரோடும் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், நீதிபதி மற்றும் I R S அதிகாரி என பல பேர் இணைந்து அந்த கட்சியை வலுப்படுத்தி உள்ளார்கள் என்றே கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மயிலாப்பூர் தொகுதியில் வெற்றி பெற்ற அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினரான ஆர் ராஜலட்சுமி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். இதே போன்று தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரான திரு டேவிட் செல்வம் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இதே போன்று வால்பாறை தொகுதியின் முன்னாள் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இதே போன்று நீதிபதி சி சுபாஷ் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். ஜே பி ஆரின் மருமகனான மரிய வில்சன் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். jpr அதிமுகவின் மிக முக்கிய விசுவாசிகளில் ஒருவராக இருந்தவர். மேலும் அதிமுகவின் மாவீரன் என அதிமுக தொண்டர்களாலும் மறைந்த அதிமுகவின் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களாலும் கொண்டாடப்பட்டவர். சென்னையில் அதிமுகவின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றியவர். எம்ஜிஆரின் வலதுகரமாக செயல்பட்டவர். எம்ஜிஆர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு பணிக்கு சென்றவர். இப்படி பன்முகங்களை கொண்ட jpr அவர்கள் எம்ஜிஆர் மறைவிற்கு பின்பு ஜானகி அணியில் இருந்தார். பின்பு அதிமுக ஒருங்கிணைந்தவுடன் இவர் கட்சியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தொடர்ந்து அரசியலில் இருந்து விலகி இருந்தார். இவர் எம்ஜிஆர் பெயரில் அறக்கட்டளையை நடத்தி பல்வேறு கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் ஜே பி ஆரின் மருமகனான திரு மரிய வில்சன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இதன் மூலம் jpr குடும்பம் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அரசியல் களத்திற்கு அடியெடுத்து வைத்துள்ளது என ஜே பி ஆரின் ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இதே போன்று I R S அதிகாரியான திரு அருண்ராஜ் அவர்களும் விருப்ப ஓய்விற்கு விண்ணப்பித்திருந்தார். அவருக்கு விருப்ப ஓய்வு அளிக்கப்பட்டு விட்டது. இன்று தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டார். இவர் இணைந்த உடனேயே இவருக்கு அக்கட்சியின் மிக முக்கிய பதவியான கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றி அவரிடம் கேட்டதற்கு, தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் உள்ளது. எந்த கட்சியிடமும் கொள்கை பிடிப்பு, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் எதுவும் இல்லை. ஊழல் கட்சிகளாகத்தான் உள்ளது. நான் இதுவரையிலும் எனது பணியை சிறப்பாக செய்துவிட்டேன், முழுமையாக செய்துவிட்டேன் என்ற திருப்தி எனக்கு உள்ளது. மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக தேர்தல் அரசியலுக்கு வந்துள்ளேன். பொது வாழ்வில் இணையும் நான் சிறப்பாக செயல்படுவேன் என நம்பிக்கை உள்ளது. மேலும் எங்கள் கட்சியின் தலைவரும் என்னை சிறப்பாக செயல்படும்படி அறிவுறுத்தியுள்ளார். இந்த கட்சிக்காக என்னால் முடிந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுவேன் என அறிவித்துள்ளார். இப்படி தமிழக வெற்றி கழகத்தில் ஒரே அடியாக பல்வேறு முக்கிய தலைவர்கள் இணைந்துள்ளார்கள். இதன் மூலம் தமிழக வெற்றி கழகம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. இது தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் அரசியலுக்கு மிக முக்கிய பங்காற்றும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.